தீபம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தீபம் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம். முக்கிய செய்திகள்.
முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய் பிறந்தநாள் விழா நல்லாட்சி தினமாக Puducherry அரசு சார்பில் கொண்டாடப்பட்டது. கடற்கரை சாலை நகராட்சி கட்டிட வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அவரது திருவுருவப் படத்திற்கு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் மலர்தூவி மரியாதை செலுத்தினார். முதலமைச்சர் Rangaswamy, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பொதுப்பணி அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பாஜக தலைவர் வி பி ராமலிங்கம் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். Puducherry உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட குளத்துமேடு வார்டு பகுதியில் அமைந்துள்ள தம்மநாயக்கர் வீதி மிகவும் சேதமடைந்து காணப்பட்டதால் அந்த வீதியை புதிய சிமெண்ட் சாலையாக அமைத்து தருமாறு அப்பகுதி மக்கள் உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு என்கின்ற குப்புசாமியிடம் கோரிக்கை வைத்திருந்தனர். பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் நமது மக்கள் கழக தலைவருமான நேரு என்கின்ற குப்புசாமி முயற்சியின் பயனாக Puducherry நகராட்சி மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் ரூபாய் இருபது லட்சத்து அறுபதாயிரம் மதிப்பீட்டில் புதிய சிமெண்ட் சாலை மற்றும் இருபுற கான்கிரீட் வாய்க்கால் அமைக்கும் பணிகள் துவக்கும் அனுமதி வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து புதிய சிமெண்ட் சாலை மற்றும் இருபுற கான்கிரீட் வாய்க்கால் பணிகளுக்கான பூமி பூஜை விழா தம்புநாயக்கர் வீதியில் உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் நமது மக்கள் கழக தலைவருமான நேரு என்கின்ற குப்புசாமி தலைமையில் நடைபெற்றது. இந்த விழாவில் Puducherry நகராட்சி ஆணையர் கந்தசாமி, நகராட்சி செயற்பொறியாளர் சிவபாலன், உதவி பொறியாளர் பழனிராஜா, இளநிலை பொறியாளர் குப்புசாமி, ஒப்பந்ததாரர் மற்றும் Puducherry நகராட்சியை சேர்ந்த அதிகாரிகள், ஊழியர்கள் கலந்து கொண்டனர். மேலும் தம்புநாயக்கர் வீதியை சேர்ந்த முக்கிய பெரியவர்கள், உருளையன்பேட்டை தொகுதியை சேர்ந்த நமது மக்கள் கழக பிரமுகர்கள், Puducherry மனிதநேய மக்கள் சேவை இயக்கத்தின் பிரமுகர்கள் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
இங்க பாருங்க, இரு இரு இரு, நான் காட்டுறேன், ஒரு நிமிஷம் இருங்க. இங்க பாருங்க, பாருங்க ஐயா, அப்படி பிடிங்க ஐயா, அப்படி அப்படியே இங்க பாருங்க சாமி. ம் ம் ஆனா இங்க பாரு சாமி, இங்க பாருங்க. இங்க பாருங்க, அப்படியே அப்படியே.
இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை நினைவு கூறும் கிறிஸ்துமஸ் விழாவை உலகம் முழுவதும் கிறிஸ்துவ மக்கள் கொண்டாடினர். பிரான்சில் உள்ள லூர்து திருத்தலத்திற்கு அடுத்தபடியாக உலகிலேயே இரண்டாவது லூர்து அன்னைக்கான ஆலயமாக திகழும் வில்லியனூர் தூய லூர்து அன்னை மாதா திருத்தலத்தில் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு முக்கிய நிகழ்வாக சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து குழந்தை இயேசுவை தோளில் சுமந்தபடி ஆலயத்தை சுற்றி வந்த அதிபத்தந்தை ஆல்பர்ட் அடிகளார் தலைமையில் திருப்பலி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பள்ளி முதல்வர் ஆல்வின் அன்பரசு, உதவி பங்குத்தந்தை டொமினிக் சாவியோ உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து குழந்தை இயேசுவின் பிறப்பு வரலாறு மற்றும் நற்செய்திகள் எடுத்துரைக்கப்பட்டன. கிறிஸ்துமஸ் தின விழாவை முன்னிட்டு ஆலயம் முழுவதும் வண்ண விளக்குகள் மற்றும் கிறிஸ்துமஸ் மரங்களால் அழகாக அலங்கரிக்கப்பட்டிருந்தது. இவ்விழாவில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு குழந்தை இயேசுவை வழிபட்டு சென்றனர். இதேபோன்று Puducherry காலாப்பட்டு, அரியாங்குப்பம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள தேவாலயங்களிலும் சிறப்பு திருப்பலி மற்றும் கூட்டு பிரார்த்தனைகள் நடைபெற்றன. கிறிஸ்துமஸ் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு திருநாட்களை முன்னிட்டு புதுவை கடலூர் மறை மாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கலர்ஸ் மற்றும் Puducherry ஜென்மராக்கினி அன்னை பேராலய பங்குத்தந்தை ரொசாரியோ ஆகியோரை உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் நமது மக்கள் கழக தலைவருமான நேரென்கின்ற குப்புசாமி மரியாதை நிமித்தமாக சந்தித்தார். இந்த சந்திப்பின் போது பேராயர் மற்றும் பங்கு தந்தைக்கு பொன்னாடை போத்தி இனிப்புகள் வழங்கி கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து அவர் அருளாசி பெற்றார். இந்த நிகழ்வின் போது நமது மக்கள் கழகத்தை சேர்ந்த பிரமுகர்கள் உடனிருந்தனர்.
தட்டாஞ்சாவடி தொகுதிக்குட்பட்ட மகாத்மா நகரில் அமைந்துள்ள ஷாலோம் விசுவாசிகள் சபையில் கிறிஸ்துமஸ் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் நமது மக்கள் கழகத்தின் பொதுச் செயலாளர் விநாயகம் கலந்து கொண்டு அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்ததுடன் திருசபை உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். விழாவில் திருசபை பாஸ்டர்கள் Stephen, Hudson James, Johnson, Joseph Anand, Balan, Balaji, Sundaram, Vijay, Mahatma Nagar Aravind உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். முன்னதாக ஆராதனை பவனி நடைபெற்றது. இந்த கிறிஸ்துமஸ் விழாவில் திருசபை உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். அரியாங்குப்பம் ஜெயபால் நகர் திருவிக்கா வீதியில் இயங்கி வரும் ஜீனியஸ் ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ் மேல்நிலைப் பள்ளியில் குளிர்கால திருவிழா நடைபெற்றது. இந்த திருவிழாவில் குழந்தைகளை மகிழ்ச்சியூட்டும் வகையில் சுவாரஸ்யமான பல்வேறு விளையாட்டுகள், குழந்தைகளை கவரும் உணவு வகைகள், வானியல் அரங்கம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. மேலும் குழந்தைகளின் நடன நிகழ்ச்சிகள் அனைவரையும் கவர்ந்தன. குலுக்கல் முறையில் குழந்தைகள் தேர்வு செய்யப்பட்டு பள்ளியின் நிர்வாகி கார்த்திகா தேவி நினைவு பரிசுகளை வழங்கினார். இந்த திருவிழாவில் பள்ளி மாணவ மாணவியர்களின் பெற்றோர்கள் மற்றும் மழலைகள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளியின் நிர்வாகி, ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் செய்திருந்தனர்.
கோல்டன் ஸ்டாரோ என் நெஞ்சில ஆரோ, நீ இல்லாத ரொம்ப சாரோ, மாஸ் சாரோ நம்ம பையன்.
நாடு முழுவதும் அடல் பிஹாரி வாஜ்பாய் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பாஜகவினர் கொண்டாடினர். அதன் ஒரு பகுதியாக வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து அருகே முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாயின் நூற்றோராவது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு அலங்கரிக்கப்பட்ட திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு பாஜக வில்லியனூர் தொகுதி தலைவர் தாமரை செல்வம் தலைமை தாங்கினார். இதில் வில்லியனூரில் தொகுதி பொறுப்பாளர் செல்வகணபதி, திருபுவனை தொகுதி பொறுப்பாளர் தட்சிணாமூர்த்தி, மங்களம் தொகுதி பொறுப்பாளர் கண்ணபிரான், வில்லியனூர் மாவட்ட தலைவர் அனிதா, மாவட்ட பொதுச் செயலாளர் கனகராஜ், செயலாளர் உதயா, தொகுதி துணைத் தலைவர் பொதுச் செயலாளர் ராஜவேலு, தொகுதி இளைஞர் அணி, தொகுதி மகளிர் அணி, மாவட்ட இளைஞர் அணி செயலாளர், மகளிர் அணி, மாவட்ட பட்டியல் அணி பொறுப்பாளர்கள், வீரமுத்து, பொன் ஆறுமுகம், ஓபிசி அணி தலைவர் மற்றும் செயலாளர் விஜயலட்சுமி மற்றும் தொகுதி பொறுப்பாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். வில்லியனூர் தில்லைநகர் பூங்காவில் மரங்களுக்கு பிறந்தநாள் விழா மற்றும் இயற்கை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி லயம் அகாடமி, எக்ஸ்னோரா இன்டர்நேஷனல் மற்றும் மோகத் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிய அமைப்புகளின் சார்பில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் ஓவியப் போட்டி, சிலம்பம், திருக்குறள் வாசிப்பு, கவிதை வாசிப்பு, களிமண் சிற்பம் செய்தல் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. நிகழ்ச்சிக்கு மோகத் கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனத்தின் நிறுவனர் ரவிக்குமார் தலைமை தாங்கி மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் மற்றும் பரிசுகளை வழங்கினார். தொடர்ந்து மரங்களுக்கு கேக் வெட்டி பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டன. மாணவர்களிடையே இயற்கை பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் வாஞ்சிநாதன் மன்றம் ராமன், ஆசிரியர் தேவராசு, காவல்துறை ஓய்வு பெற்ற பஞ்சாச்சரம், பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் குழு சரவணன், அன்புள்ள ரஜினிகாந்த் மன்றம் ரஜினி முருகன், நீரணையம் குழு கவிவாணன், வில்வம் ஃபவுண்டேஷன் எக்ஸ்னோரா இன்டர்நேஷனல்ஸ் தசரதன், ஜெகன், அன்பழகன், திருப்பாவை பாசுரம் குழு தனசேகரன், ஓவியர் துரை, மணக்குள விநாயகர் கல்லூரி துணை பேராசிரியர் ரமாதேவி மற்றும் ஊர் பெரியவர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை லயம் அகாடமி சார்பில் அன்பு ஜெகன் செய்திருந்தார். நாடு முழுவதும் அடல் பிஹாரி வாஜ்பாய் நூற்றோராவது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு பாஜகவினர் கொண்டாடினர். அதன் ஒரு பகுதியாக ஊசுடு தொகுதிக்குட்பட்ட பத்துக்கண்ணு சந்திப்பில் முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாயின் நூற்றோராவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பாஜக சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான் தலைமையில் அலங்கரிக்கப்பட்ட திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. முன்னதாக அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களுக்கு புகழஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து அடல் பிஹாரி வாஜ்பாய் சாதனைகளை சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான் பொதுமக்களிடம் எடுத்துக் கூறினார். இந்நிகழ்ச்சியில் பாஜக நிர்வாகிகள், பொதுமக்கள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர். கிறிஸ்துமஸ் விழாவினை முன்னிட்டு Puducherry உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட ரெட்டியார்பாளையம் பகுதியில் அமைந்திருக்கும் புனித ஆந்திரேயா ஆலயத்தில் நடைபெற்ற கிறிஸ்துமஸ் சிறப்பு திருப்பலியில் கலந்து கொண்ட உழவர்கரை தொகுதி என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் டாக்டர் நாராயணசாமி ஆலயத்தில் வைக்கப்பட்டுள்ள குழந்தை இயேசுவை வணங்கினார். பின்னர் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு பிளம் கேக்குகளை வழங்கி அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
May you enjoy all the gifts of Christmas.
The gift of happiness, the gift of love.
Gift of joy, Wishing you Merry Christmas and a Happy New Year.
Isabel.
And Rachel.
இதேபோல் புனித ஆந்திரேயா ஆலயத்தில் கிறிஸ்துமஸ் பண்டிகையொட்டி சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதில் பாஜக மாநில துணைத் தலைவர் உழவர்கரை சரவணன் தினசரி கேலண்டர் மற்றும் கேக் வழங்கி கிறிஸ்துமஸ் வாழ்த்து தெரிவித்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் பாஜக நிர்வாகிகள், உழவர்கரை சரவணன் ஆதரவாளர்கள் கலந்து கொண்டனர்.
Puducherry உழவர்கரை தொகுதியில் தொடர்ந்து மக்கள் பணியாற்றி வந்த பிரபாதேவி கடந்த இரண்டு நாட்களுக்கு முன் பாஜகவில் இருந்து விலகினார். இதனைத் தொடர்ந்து லட்சிய ஜனநாயக கட்சி சார்பில் நடைபெற்ற மகளிருக்கான ஜே சி எம் வாக்குறுதிகள் என்ற நிகழ்ச்சியில் அக்கட்சித் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் முன்னிலையில் தன்னை லட்சிய ஜனநாயக கட்சியில் இணைத்துக் கொண்டார். இதனைத் தொடர்ந்து லட்சிய ஜனநாயக கட்சியில் இணைந்த பிரபாதேவிக்கு அக்கட்சியின் மகளிர் அணி தலைவியாக பொறுப்பு வழங்கப்படுவதாக ஜோஸ் சார்லஸ் மார்டின் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து மகளிர் அணி தலைவி பொறுப்பு வழங்கி கட்சித் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டினுக்கு பிரபாதேவி ஐந்தடி உயரமுள்ள முருகவேல் வழங்கி தனது நன்றியை தெரிவித்துக் கொண்டார். Puducherry மாநில பாஜக தலைவர் ராமலிங்கம் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் ஒன்றிய அரசின் புதிய வேலை திட்ட மாற்றங்கள் மற்றும் கட்சியின் நிலைப்பாட்டை பற்றி விளக்கினார். ஒன்றிய அரசு நடத்தும் நூறு நாள் வேலை திட்டம் மக்கள் பயன்பெறும் வகையில் நூற்று இருபத்தைந்து நாட்களாக மாற்றப்பட்டுள்ளது. ஊழல் தடுப்புக்காக பயோமெட்ரிக் முறையை கொண்டு வருவதுடன் சரியானவர்கள் மட்டுமே பயன்பெறுவார்கள். ஊதியம் வழங்கும் காலக்கெடு பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை இருந்து ஒரு வாரத்திற்கு ஒரு முறை மாற்றப்பட்டுள்ளது. திட்ட நிதி ஒன்றிய அரசு அறுபது சதவீதம், மாநில அரசு நாற்பது சதவீதம். இதனால் திட்ட கண்காணிப்பு மாநில அரசுக்கும் உறுதியாக அமைகிறது. போலி மருந்து வழக்கில் சில அதிகாரிகள் சிக்கியுள்ளனர். பாஜக கட்சியின் வாக்குறுதி எந்த தவறும் நடந்தாலும் பங்கேற்றவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். விசாரணை சிபிஐ மூலம் நடைபெறும். ராமலிங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் Puducherry யில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிதான் அமையும் என்று எதிர்பார்க்கிறார். கடந்த கால ஆட்சியை பற்றி மக்கள் நன்கு அறிந்திருப்பதால் அதே கட்சிக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்படாது. புதிய கட்சி நிர்வாகிகள் பொருளாதார ஆதாரங்களை வெளிப்படுத்தாமல் பிரச்சாரம் செய்கிறார்கள். ஆனால் மக்கள் உண்மை புரிந்து கொள்வார்கள். பாஜக கட்சி தவறு செய்தவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். சில அமைச்சர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்படுவார்கள் என தெரிவித்தார்.
நம்மளுடைய முதல்வர்கள், இந்த என்டிஏ அரசாங்கம் ஒவ்வொரு நாளும் தினந்தோறும் மிகச்சிறப்பான நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. எந்த நேரமும் நலத்திட்டங்கள் உங்களுக்கு தெரியும், வேலை வாய்ப்பு எந்த அளவுக்கு வந்திருக்கிறது என்று. அது ஒரு வித பத்து ரூபா கூட அதில் ஊழல் இல்லாமல் நேரடியாக வேலை வாய்ப்பு மெரிட் பேசிஸில். அதை தாண்டி இப்போ வந்து ரோட்ல எல்லா ரோடுகளும் புனரமைக்கப்பட்டிருக்கின்றன. அதையெல்லாம் மிகச்சிறப்பாக செய்து கொண்டிருக்கிற நம்ம என்டிஏ அரசாங்கம் சென்ற பதினாறு இருபத்தி ஒண்ணுல எவ்வளவு மோசமா இருந்ததுன்றது நம்மளுக்கு தெரியும். இப்பொழுது தகுதி வரம்புல வந்து இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கும் ஒரு அடுத்த கட்ட உதவித்தொகையை நம்மளை மிகச்சிறப்பாக நம்மளுடைய முதல்வர்கள் என்டிஏவுடைய சார்பாக அறிவித்திருக்கிறார். மாற்றுத்திறனாளிகள் அரசு உதவிகளை பெற நாற்பது சதவீத குறைபாடு இருந்தாலே போதும் என்ற தகுதி நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இது பல்லாயிரக்கணக்கான புதிய பயனாளிகளின் உங்களுக்கு கதவுகளை திறந்துவிடும். மாதாந்திர உதவித்தொகை உயர்வு வந்து மாற்றுத்திறனாளிகளின் பொருளாதார சுதந்திரத்தை உறுதி செய்ய மூவாயிரம் ரூபாயிலிருந்து மூவாயிரத்தி ஐநூறு ரூபாயும் நாலாயிரத்தி எண்ணூறுல இருந்து ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் உதவித்தொகை உயர்த்தப்பட்டுள்ளது.
அதே மாதிரி இலவச அரிசி திட்டத்தில் அதிரடி மாற்றம் கொண்டு வந்திருக்கிறார்கள். மாற்றுத்திறனாளி பசியை போக்கும் விதமாக இதுவரை பதினஞ்சு கிலோ அரிசி வழங்கப்பட்ட நிலையில் அதற்காக வழங்கப்பட்ட தொகை அறுநூறு, இனி இருபது கிலோ அரிசியாக கிலோவுக்கு நாற்பது என்ற கணக்கில் எண்ணூறாக உயர்த்தி வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. போக்குவரத்து வசதி மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்தும் வாகனங்களுக்கு பெட்ரோல் அளவு மாதம் இருபத்தஞ்சு லிட்டர்லேருந்து முப்பது லிட்டராக உயர்த்தப்பட்டிருக்கிறது. இது என்டிஏ உடைய சாதனை. பண்டிகை கால முன்பணம் மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவச துணிக்கு பண்டிகை கால முன்பணம் ஐநூறுலேருந்து எழுநூத்தி ஐம்பதாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. இது என்டிஏ உடைய பாரதிய ஜனதா கட்சி என்ஆர் காங்கிரஸ் கூட்டணியினுடைய சாதனை.
Pondicherry senior agro technologist association Puducherry மூத்த வேளாண் வல்லுநர்கள் சங்கம் சார்பில் மாதாந்திர நாள்காட்டி வெளியீட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. மூத்த வேளாண் விஞ்ஞானி சுப்பிரமணி நாள்காட்டியை வெளியிட்டு வேளாண் வல்லுநர்கள் சங்க தலைவர் அக்ரி லட்சுமணன் பெற்றுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் சங்கத்தின் செயலாளர் மோகன் சவேரி, பொருளாளர் பெத்தபெருமாள், முன்னாள் தலைவர் கிருஷ்ணகுமார், மூத்த வேளாண் வல்லுநர்கள் காரைக்கால் பகுதியை சார்ந்த மூத்த வேளாண் வல்லுநர் பாண்டியன், ஏனாம் பகுதியை சார்ந்த மூத்த வேளாண் வல்லுநர் வேணுகோபால் மற்றும் இசி மெம்பர்கள் கலந்து கொண்டனர். கண்ணகி அரசு மேல்நிலைப் பள்ளியில் நாட்டு நலப்பணித் திட்டம் சார்பில் பல்வேறு பயனுள்ள நிகழ்வுகள் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக பொம்மலாட்ட பயிற்றரங்கம் நடைபெற்றது. இந்த பயிற்றரங்கத்தை நல்லாசிரியர் வளர்மதி முருகன் நடத்தினார். இதில் பதினொன்றாம் வகுப்பில் பயிலும் மாணவிகள் மிகுந்த ஆர்வத்துடன் கலந்து கொண்டு கைப்பாவை பொம்மைகளை உருவாக்கி மகிழ்ந்தனர். பயிற்றரங்கின் மூலம் மாணவிகளின் படைப்பாற்றல் மற்றும் பாரம்பரிய கலைகளின் மீதான ஆர்வம் வளர்ந்தது. இந்த நிகழ்வுக்கான ஏற்பாடுகளை நாட்டு நலப்பணித் திட்டத்தின் சிறப்பு அதிகாரி ரமணா செய்திருந்தார்.
நம்ம கிளாப் பண்ணலாம். இப்போ கொசு வரும்ல, கொசு என்ன பரப்பும்? மலேரியா, டெங்கு, ஃபைலேரியா, சிக்கன்குனியா. இந்த சீசன்ல நம்ம பார்த்தோம்னா நிறைய டெங்குவும் சிக்கன் குனியாவும் பரவுது, ரைட்டா? சோ அந்த டெங்கு எல்லாம் நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான பப்பட் ஷோஸ் நமக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். லாஸ்ட் இயர் பாண்டிச்சேரியிலே வந்து எல்லா ஸ்கூலுக்கும் ஒரு போட்டி வச்சு.
மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய் பிறந்த நாளை முன்னிட்டு பாரதிய ஜனதா கட்சி காமராஜர் நகர் தொகுதி சார்பில் அஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு காமராஜர் நகர் தொகுதி தலைவர் ஜெயக்குமார் தலைமையில் முன்னாள் பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் ரவிச்சந்திரன், மாவட்ட தலைவர் உலகநாதன், மாநில வர்த்தக பிரிவு தலைவர் சரவணன், மாநில கலாச்சார பிரிவு துணைத் தலைவர் ரவி அண்ணாமலை, மாநில துணைத் தலைவர் வல்லுநர் பிரிவு சிங்கிள் செயின், மாவட்ட துணைத் தலைவர் செல்வகுமார், தொகுதி பொதுச் செயலாளர்கள் விஜயகுமார், அலெக்ஸ் மற்றும் மகளிர் அணி நிர்வாகி சரஸ்வதி உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு மரியாதை செலுத்தினர். சாதுர்யோகா அறக்கட்டளை சார்பில் நடத்தப்படும் ஹண்டர்ஸ் குயின் டிராபி Puducherry என்ற முதல் சர்வதேச கிளாசிக்கல் ஃபைட் செஸ் போட்டி இரண்டாயிரத்து இருபத்தைந்து தொடக்க விழா தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த போட்டியை லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின், அவரது மனைவி சிந்து சார்லஸ் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தனர். தொடக்க விழாவில் லட்சிய ஜனநாயக கட்சியின் பொதுச் செயலாளர் துரைசாமி, ஜே CM மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார், பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த செஸ் வீரர்கள், ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் அவர்களது பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். Puducherry யில் முதன்முறையாக நடைபெறும் இந்த சர்வதேச கிளாசிக்கல் ஃபைட் செஸ் போட்டி டிசம்பர் இருபத்தைந்து முதல் முப்பது வரை நடைபெறுகிறது. இந்த போட்டியில் பீகார், உத்தரப்பிரதேசம், ஹரியானா, தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம், கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு, Puducherry உள்ளிட்ட பல மாநிலங்களைச் சேர்ந்த வீரர்களுடன் அமெரிக்காவை சேர்ந்த சர்வதேச செஸ் வீரர்களும் பங்கேற்றுள்ளனர். மொத்தமாக ஐநூற்றுக்கும் மேற்பட்ட வீரர்கள் கலந்து கொண்டுள்ள இந்த போட்டியில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட ஃபைட் மதிப்பெண் பெற்ற சர்வதேச தரநிலை வீரர்கள் பங்கேற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. முன்னாள் பாரத பிரதமர் டாக்டர் அடல் பிஹாரி வாஜ்பாய் நூற்றோராவது பிறந்தநாள் விழா வில்லியனூர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பில் வில்லியனூர் அலுவலகத்தில் கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சி மாவட்ட தலைவர் ஓம் அனிதா தலைமையில் மாவட்ட பொதுச் செயலாளர் கனகராஜன் அவர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் மங்களம் தொகுதி பொறுப்பாளர் கண்ணபிரான், வில்லியனூர் தொகுதி தலைவர் தாமரை செல்வம், மாவட்ட செயலாளர்கள் ஜெயக்குமார், உதயகுமார், மாவட்ட ஓபிசி அணி தலைவர் இளவழுதி, மாவட்ட இளைஞரணி தலைவர் சபரிகணேசன் உள்ளிட்ட பல மாவட்ட மற்றும் தொகுதி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் முன்னாள் பிரதமர் டாக்டர் அடல் பிஹாரி வாஜ்பாய் திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தப்பட்டு பொதுமக்களுக்கு மற்றும் கட்சி நிர்வாகிகளுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. Puducherry லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட ஜீவானந்தபுரத்தில் அமைந்துள்ள மாரியம்மன் கோவிலில் ஆண்டுதோறும் மார்கழி மாதத்தில் சிறப்பு பூஜைகள் நடைபெறுவது வழக்கம். அதன் தொடர்ச்சியாக மார்கழி மாத சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இந்த சிறப்பு பூஜைகளுக்கான உபயத்தை முன்னாள் சபாநாயகர் வி பி சிவக்கொழுந்து தனது சொந்த செலவில் செய்திருந்தார். இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு புடவை சாத்தப்பட்டு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன. மேலும் கோவிலில் நடைபெற்ற அன்னதான நிகழ்ச்சியின் மூலம் சுமார் எட்நூறு பேருக்கு முன்னாள் சபாநாயகர் வி பி சிவக்கொழுந்து அன்னதானம் வழங்கினார். மேலும் அந்த பகுதியில் பயிலும் மாணவர்களுக்கு பள்ளி பைகள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். மேலும் கோவிலுக்கு தேவையான பெட்ஷீட் உள்ளிட்ட உபகரணங்களையும் வழங்கினார். அவர் தனது சொந்த செலவில் வழங்கினார். முன்னதாக ஆலய நிர்வாகத்தின் சார்பில் முன்னாள் சபாநாயகர் வி பி சிவக்கொழுந்துவிற்கு மாலை அணிவித்து பரிவட்டம் கட்டி வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கோவில் அறங்காவல் குழு நிர்வாகிகள், லாஸ்பேட்டை தொகுதி என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
பாரதிய ஜனதா கட்சியின் அமைப்பு சாரா தொழிலாளர் பிரிவு சார்பில் முன்னாள் பாரத பிரதமர் மறைந்த அடல் பிஹாரி வாஜ்பாய் பிறந்தநாளை முன்னிட்டு காரைக்காலில் பிறந்தநாள் வாழ்த்து நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு பாஜக மாநில துணைத் தலைவர் கார்த்திகேயன் தலைமை தாங்கினார். முன்னாள் பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய் திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தப்பட்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் தொகுதி தலைவர் பிரபு, சுரேஷ் கண்ணா, பாலு, அமுதா ராணி, சசிகுமார், ஜனவா உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டு வாஜ்பாயின் தேசப்பற்று, அரசியல் பணிகள் மற்றும் சிறந்த தலைமை குணங்களை புகழ்ந்து பேசினர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.